ஆடி மாதம்னாலே எல்லாருக்கும் பயம். ஆடி மாதம்னா பூட மாதம், ஆடி மாதம்னா கழுவடை, ஆடி மாதம் வந்தாலே நம்மளை ஆட்டி படைச்சிரும், ஆடி மாதம் வந்தால் எங்கள் குடும்பத்துக்கே ஆகாது, வீட்டில் ஏதாவது பிரச்சனை நடக்கும், இப்படிலாம் ஒரு பயம் அப்படிங்கிறது மக்கள்கிட்ட இருக்குது. அது உண்மை கிடையாது. முதல்ல ஆடி மாதத்தோட பலனை பார்க்கறதுக்கு முன்னாடி ஆடி மாதம்னா என்னன்னு முதல்ல புரிஞ்சுக்கிங்க. மக்கள்கிட்ட வந்து ஆடினாலே பயம் இருக்கிறதுக்கு காரணம் ஆடி மாதம் பூட மாதம் அப்படிங்கிறது தான் கிராமத்தில். அதெல்லாம் கிடையாது. ஆடி மாதங்கிறது புண்ணிய மாதம், அம்மன் மாதம். ஆடி பூரம், ஆடி பதினெட்டு, ஆடி அமாவாசை அப்படின்னு ஆடி மாசத்துல ஏகப்பட்ட பண்டிகைகள் அப்படிங்கிறது வரும். இந்த ஆடி மாசத்துல தான் பார்த்தீங்கன்னா அம்மன் கோவிலில் கூழ் ஊத்துறது, பால் குடம் எடுக்கிறது, தீ மிதிக்கிறது, இந்த மாதிரி விழாக்கள் எல்லாமே நடக்கும். அதுமாதிரி மதுரை வீரன், சுடலசாமி, ஐயாரப்பன், இந்த மாதிரி சிறு தெய்வ வழிபாடு, குலதெய்வ வழிபாடு எல்லாம் அந்த ஆடி மாசத்துல தான் களைகட்டும். அப்போ இந்த ஆடி மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த வெயில் காலம் முடிஞ்சு மழை வர ஆரம்பிச்சிடும் அப்படிங்கிறதால ஆடி பட்டம் தேடி பார்த்து விதைன்னு சொல்லியிருக்காங்க. விவசாயி வந்து விதைச்சிட்டு இருந்த காசை பூரா முதல்ல போட்டு வச்சுட்டு சும்மா ஊற்றிருப்பான், கையில் பத்து ரூபா இருக்காது. அதனால தான் இந்த மாதிரி மாதத்துல தான் தள்ளுபடி வேலையில் பொருள்லாம் கொடுக்கறது. ஆடி மாதத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல மாதம்தான், பீடை மாதம்லாங்கிறது கிடையாது. தெய்வத்துக்கு உகந்த இந்த ஆடி மாதம். இந்த ஆடி மாதத்தை நாம் நேர்மறை எண்ணத்தோடு கொண்டு வந்தோம் அப்படின்னாலே ஏகப்பட்ட நன்மைகள் அப்படிங்கிறது நிறையா நடக்கும். அப்படிப்பட்ட புனிதமான ஆடி மாசத்தோட கிரக நிலைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்திர பகவானோட ஊடான கடகராசியில சூரிய பகவான் இருக்கக்கூடிய இடம் அதான் ஆடி மாசங்கிறது. இந்த மாசத்துல பார்த்தீங்கன்னா செவ்வாய் மாசம் முழுக்க குருவோட இணைஞ்சு குருமங்கள யோகத்தை கொடுக்குறாரு ரிஷபராசியில. சுக்கிர பகவான் மாச தொடக்கத்துல கடகராசியில இருக்காரு, பதினாறாம் தேதி சிம்ம ராசிக்கு போறாரு. அதே மாதிரி புதன் கடகராசியில இருக்காரு, அஞ்சாம் தேதி அன்னைக்கு புதன் வக்கரமாகிறார். அஞ்சாம் தேதியிலேருந்து இருபத்தெட்டு தேதி வரைக்கும் புதன் வக்கரம் அடைகிறாரு. அதோட குரு பகவான் ரிஷபராசியில மாசம் முழுக்க இருக்க போறாரு. சனி பகவான் கும்பராசியில வக்கரத்துல இருக்காரு. விஷப்பாம்பு ராகு மீனத்திலையும் விஷமற்ற பாம்பு கேது கண்ணிலையும் இருக்க போகுது. இந்த கிரக நிலைகள் இந்த அற்புதமான அம்மன் மாசம் புனிதமான மாசத்துல உங்களுக்கு என்ன நன்மைகளை செய்ய போகுது அப்படிங்கிறத பார்ப்போம்.
தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த ஆடி மாதம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாத தொடக்கத்தில் ராசிக்கு அதிபதி குரு பகவான் ஆறாவது வீட்டில் இருக்கார். அதாவது ஆறில் குரு அப்படின்னா ஊரில் பகை அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா. ஆனால் இந்த வாட்டி பெருசாக பகை அப்படிங்கிறது இல்லை. ஒன்று ரெண்டு பகை வந்தாலும் கூட நாம தான் ஜெயிக்க போகிறோம். அதனால் எதிராளிகள் எல்லாமே நம்மக்கிட்ட சரணடைஞ்சு போக போகிறாங்க. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசிக்கு அஞ்சாவது வீட்டுக்கும் பன்னெண்டாவது வீட்டுக்கும் அதிபதியான செவ்வாய், உங்களோட ராசி அதிபதி குரு பகவானுக்கு நெருங்கிய நட்பு கிரகமான செவ்வாய் அவரோட போய் இணைஞ்சிருக்கார் ஆறாவது வீட்டில். அப்போ செவ்வாய் ஆறில் போய் குருவோட சேர்ந்துக்கிட்டு குருவை மங்களப்படுத்திடுறாரு. குருமங்கள யோகம் அப்படிங்கிற ஒரு யோகமும் செயல்படுது.
தொழில் வளர்ச்சி, பொது வாழ்க்கையில திருப்தி, சுப விரய செலவுகள், இடமாற்றம், வீடு மாற்றம், விலை உயர்ந்த பொருட்களை வாங்குறது, இது எல்லாமே உங்களுக்கு இந்த மாசத்துல நடக்கக்கூடிய அமைப்பு. பொதுவாகவே செவ்வாய் ஆறாவது வீட்டில் இருக்கார் அப்படின்னாலே எதிராளிகளை வெல்லக்கூடிய சத்ரு சம்ஹார அமைப்பு அப்படிங்கிறது அர்த்தம். இப்போ குருவோட சேர்ந்துக்கிட்டு இருக்காரு, குருமங்கள யோகத்தையும் கொடுக்குறாரு அப்படிங்கும்போது தொழில் போட்டியாளர்களை வெல்லக்கூடிய ஒரு அமைப்பு. ஒரு கடை வச்சுருக்கோம், பக்கத்தில் ஒருத்தன் உட்காந்துட்டு விலை கம்மியாக போடுவான், மட்டமான பொருளை கொண்டாந்து வியாபாரம் பண்ணுவான். நம்ம தரமாக ஒரு தர்மத்துக்கு கட்டுப்பட்டு வியாபாரம் பண்ணணும்னு நினைப்போம். ஆனால் மக்கள் கூட்டம் நம்மக்கிட்ட வரல, விலை பத்து ரூபா கம்மியாக இருக்கிற இடத்துக்கு தான் போகுது. நமக்கு ஒன்றும் வியாபாரமே இல்லை, பொருள் தங்கி போச்சுன்னவங்களுக்கெல்லாம் இப்போ பொது அந்த தொழில் போட்டியாளர்கள் விலகி போயிடுவாங்க. வாடிக்கையாளர்கள் உங்களை நோக்கி வர போகிறாங்க. புது யுக்திகளை கையாண்டு வாடிக்கையாளர்களை இழுக்க போகிறீங்க. அது மாதிரி கடந்த காலகட்டத்தில் விற்பனையாகாமல் தேங்கி கிடந்த பொருட்களை எல்லாத்தையுமே தீர்த்து முடிக்க போகிறீங்க. ஆடிக்கழிவுன்னு போடுவாங்க பார்த்தீங்களா, விற்காதது பழசு பட்டு அப்படிங்கிறதெல்லாம் அதுமாரி நீங்கள் போட வேண்டியதில்லை. அதுமாதிரி பழைய சரக்குகள்லாம் தாராளமாக தானாகவே விற்று தீர்ந்துடும். பத்து ரூபா நமக்கு நட்டம் போட்ட முதல்ல அப்படிங்கிற நிலமெல்லாம் வராது. ஏதோ ஒரு ரூபத்தில் எல்லாத்தையும் விற்று தீர்த்து விட்டு பத்து ரூபா லாபம் கம்மியாக வந்தாலும் கூட லாபம் இருக்கும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. அதோட உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனை சரியாகும். ரொம்ப முக்கியமான ஒரு அமைப்பு இதுதான். ஏன்னா ராசிக்கு நாலாவது வீட்டில் ராகு இருக்கார். சுகஸ்தானத்தில் ராகு இருந்துட்டு உடம்பு விஷயத்தில் பிரச்சனை கொடுத்துக்கிட்டே தான் இருந்திருப்பார். அடிக்கடி ஆஸ்பத்திரிக்கு போகிற மாதிரி இருக்கும், பத்து ரூபா செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். குறிப்பாக பெத்த தாயோட உடல் ஆரோக்கியத்துக்காக காசு பணம் செலவு பண்ணியிருப்பீங்க. இப்போ இந்த ருணரோக சத்துருஸ்தானம் அப்படிங்கிற இடத்துல செவ்வாய் போகிறாரு அப்படிங்கும்போது உடம்புல உள்ள பிரச்சனையை சரி பண்ணிடுவார். தாயாரோட உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனை சரியாயிடும். வெட்டியாக ஆஸ்பத்திரி செலவு பண்ண காலம் அப்படிங்கிறது மலையேறி போயிடும். இந்த குரு செவ்வாய் சேர்க்கை அப்படிங்கிறத விட குருவோட பார்வை அப்படிங்கிறது ராசிக்கு ரெண்டு பத்து பன்னெண்டு இந்த மூணு வீட்லேயும் விழுது. அதாவது குரு இருக்கிற இடத்த விட பார்க்குற இடத்துக்கு பலம் அதிகம் இல்லையா? மறைவிடத்துல இருந்தாலும் குரு பார்க்கிற இடத்துக்கு அடிப்படையில் வருமானம் நல்லா இருக்கும். ஏன்னா ரெண்டாவது வீட்டை குரு பார்க்கிறார். தனவாக்கு குடும்பஸ்தானம். பேச்சை மூலதனமாக கொண்டு தொழில் செய்கிறவங்க, ஒரு பட்டிமன்ற பேச்சாளர், மேடை பேச்சாளர், டிவியில் பேசக்கூடியவங்க, இவங்க எல்லாத்துக்கும் பத்து ரூபா வருமானம் இருக்குது. அதேமாரி தொழில் அபிவிருத்தி திட்டங்கள் அப்படிங்கிறதையும் செய்வீங்க. வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, கட்டின வீட்டை பழுது பார்க்கறது, வீட்டுக்கு வர்ணம் பூசுறது, இந்த மாதிரி எல்லா வேலைகளையும் இந்த காலகட்டத்தில் செய்யலாம். நல்லது நடக்கும். அதுமாரி பத்தாம் இடத்துல குரு பார்வை விழுவதுங்கும் போது சொந்த தொழில் முன்னுக்கு வரும். ஏதோ ஒரு தொழில் ஆரம்பிச்சு அப்படியே டல்லாக ஓடிக்கிட்டு இருந்ததுங்கிறவங்க கூட இன்னுமே பத்து ரூபா சம்பாரித்து மிச்சப்படுத்தலாம். அதோட பன்னெண்டுல குரு பார்வை சுப விரய செலவுகள் அப்படிங்கிறத கொடுப்பார். கல்யாணம் காட்சின்னு உறவுகளுக்குள்ள ஏகப்பட்ட விசேஷம் நடக்கும். ஒரு சொந்த பந்தத்தோட போயிட்டு ரெண்டு நாள் சந்தோஷமா இருந்துட்டு வரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இருக்கு.
மாதம் முழுக்க சனி பகவான் கும்பராசியில் வக்கரம். ரெண்டுக்கும் மூணுக்கும் அதிபதியான சனி வக்கரமுடையராக இருக்கிறது நல்லது இல்லை. இதுதான் வந்து கொஞ்சம் சுமாரான அமைப்பு, நேரம் சரியில்லை அப்படின்னு சொல்கிறது. குடுக்கல் வாங்கல்ல கொஞ்சம் தடுமாற்றம் இருக்கும். அதனால் கூடுமான வரைக்கும் குடுக்கல் வாங்கல் வச்சுக்க வேண்டாம், குறுக்கீடுகள் எதுவும் வேண்டாம். யாருக்கும் நம்பி ஜாமீன் போடக்கூடாது, ஜவாப்தாரி ஏற்றுக்கக்கூடாது. ஒரு இடத்துல கடன் கொடுத்துருந்தா கொஞ்சம் அப்படியே நோவாமல் பேசி வாங்கிறதுக்கு பழகிக்கணும். வாங்கியிருந்தால் கூப்பிட்டு பேசி கொடுத்துடணும். இல்லை இத்தனாம் தேதி இத்தனை மாதம்தான் என்னால் தர முடியும், நல்லபடியாக எடுத்து சொல்லிக்கிறது அப்படிங்கிறது நல்லது. கொஞ்சம் எதிராளிகளோட தொல்லை அப்படிங்கிறது அதிகரிக்கும். எதிரிகளோட பலம் லேசாக கூடுற மாதிரி இருக்கும். ஆனால் செவ்வாய் ஆறில் இருக்கார் அப்படிங்கிறப்ப பயப்பட வேண்டியதில்லை. எவ்வளோ பெரிய எதிரிகள் வந்தாலும் நம்ம அழித்து சமாளிச்சுட்டு போயிடலாம், அதை பற்றி பிரச்சனை இல்லை. இது மாதிரி கடகராசியில் இருக்கக்கூடிய புதன் ஆடி அஞ்சாம் தேதியிலேருந்து இருபத்தெட்டாம் தேதி வரைக்கும் வக்கரமடைகிறார். ஏழுக்கும் பத்துக்கும் அதிபதி, கேந்திராதிபத்திய தோஷம் பெற்ற ஒரு கிரகம் வக்கரமடையுது, பலம் இழக்குது அப்படிங்கிறது நல்லது. மறைந்த புதனால் நிறைந்த தனலாபம்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அது மாதிரி பொருளாதார பற்றாக்குறைங்கிறது வராது, புது முயற்சியில் வெற்றி கிடைக்கும். உத்தியோகம் பார்க்குற இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ஒரு மேலதிகாரி உங்களுக்கு ரொம்ப ஆதரவாக இருப்பாங்க. நம்ம எப்போ காலி பண்ணி விடலாம், நம்மளை கிளப்பி விடலான்னு இருந்த சக ஊழியர்கள் கூட இப்போ நம்மளை புரிஞ்சு நடந்துப்பாங்க, நமக்கு ஆதரவாக இருப்பாங்க. ஆடி பதினாறாம் தேதி சிம்மராசிக்கு சுக்கிரன் வராரு. ராசிக்கு ஆறுக்கும் பதினொன்றுக்கும் அதிபதியான சுக்கிரன் ஒன்பதாவது வீட்டுக்கு வரார். அப்படிங்கும்போது சொத்து பிரச்சனைகள் முடியும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா தந்தை வழி சொத்துக்கள், ஒரு அங்காளி பங்காளி கேஸு போட்டிருக்கான், ரொம்ப வருஷமாக கேட் கோர்ட்டில் இழுத்துக்கிட்டே இருக்குது, ஒரு தீர்ப்பு வர மாட்டேங்குது அப்படின்னு கிடந்த சொத்தெல்லாம் இப்போ பத்து ரூபா நம்ம கைக்கு வர்ற அளவுக்கு ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது அமையும். நிறைய விட்டு போன சொந்தங்கள் எல்லாம் ஒன்று சேரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிற மாதிரி இருக்கும். மற்றபடி இந்த மாதத்தில் நன்மைகள் அப்படிங்கிறது கொஞ்சம் கூடுதலாக தான் இருக்குது. நீங்கள் தீமைகள் அப்படின்னு பயப்பட வேண்டியதில்லை. சின்ன சின்ன பிரச்சனை வந்தாலும் கூட அது எல்லாமே தானாக சரியாயிடும். ராசிக்கு அர்த்தாசிரமத்தில் ராகு இருக்கார் அப்படிங்கிறது மட்டும்தான் ஒரு சின்ன கலக்கம், அதில் கவனமாக இருந்துக்கணும். ஏன் அப்படின்னாக்க அர்த்தாசிரமத்தில் ராகு இருக்கும்போது தாயாருக்கு அடிக்கடி தொந்தரவு கொடுப்பார், அப்பப்போ பிரச்சனை அப்படிங்கிறது வரும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துங்க. இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் குறுக்கு வழியில் பணம் வர்ற மாதிரி தெரியும், அதுக்கு ஆசைப்படாதீங்க. வந்தால் கூட வேண்டாண்டா ஆளை விட்றா சாமி அப்படின்னு ஒதுங்கிக்கிங்க. ஏன்னா உழைக்கிற காசே உடம்புல ஒட்டல, எதுக்கு அடுத்தவங்க காசு நமக்கு அப்படிங்கிற மாதிரி அதுலேருந்து கலண்டு வந்துங்க. சட்டவிரோத செயல்களுக்கெல்லாம் வாய்ப்பு வரும், அதை பயன்படுத்தாமல் தப்பிச்சு வர்றது அப்படிங்கிறதுல தான் புத்திசாலித்தனம் இருக்குது. மற்றபடி பெரிய பாதிப்புகள் ஒன்றும் இல்லை. தினமும் குளிச்சு முழுவிட்டு விநாயகப் பெருமான் வழிபாடு செய்யுங்க. வியாழக்கிழமையில குரு பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றுங்க. அமாவாசை நாளில் முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய தர்ப்பணங்களை முறையாக செஞ்சுட்டு ஒன்பது ஏழைகளுக்கு அன்னதானம் பண்ணுங்க. இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது நல்ல மாதமாக இருக்கும். தனுசு ராசிக்காரர்களுக்கு வாழ்த்துக்கள்.